இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். இப்போ ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொஞ்சமாக இஞ்சி, அதே போல் பூண்டு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி இலை. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அரிசியும் ஒரு பத்து நிமிஷமாக ஊறிட்டு இருக்குது. பாஸ்மதி அரிசி தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். பிளைன் குஸ்கா தான் செய்ய போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்க. குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இதிலே காரத்துக்கு நமக்கு இருக்கும் பிரியாணி மசாலா. எக்ஸ்ட்ரா வேணும்னா மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வர நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம ரைஸை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கைட்டு அள்ளி போட்டுக்கோங்க. இப்போ ரைஸ் போட்டாச்சுங்க. இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாஸ்மதி அரிசின்றதுனால நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கிளாஸில் நம்ம எதில் அரிசி அளந்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். சைடில் உள்ள ஓர அரிசியெல்லாம் சைடில் இருந்து எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வரும். நம்ம உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். எப்பயும் ஒரு கல் கூட நமக்கு உப்பு க கக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு சோறுக்கு கரெக்டாக வரும். இது கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சுடுதண்ணி நீங்கள் ஊற்றுனீங்களாக்க டக்குன்னு நமக்கு கொதி வந்துடும். பிரியாணி உங்களுக்கு நேராக டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ நான் அன்னைக்கு சுடுதண்ணி ஊற்றுறேன். நான் உங்களுக்கு அந்த டிப்ஸு சொல்கிறேன். நமக்கு ஒரு கல் கூட தாங்க இருக்குது. அப்போ சாதம் ரெடியாகி வரும்போது நமக்கு பிரியாணிக்கு குஸ்காவுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ ரைஸ் நல்லாவே கொதிக்குது. ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு சும்மா பேருக்கு ஒரு ரெண்டு மூணு முந்திரி போட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் தான். அப்புறமா ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ப்ரெஷர் போயிருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையாக நல்லா குழையாமல் நமக்கு நல்லா குஸ்கா ரெடியாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி குஸ்கா போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க ஒரு தடவை. இப்போ இதில் நம்ம இறக்க போகும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் எப்போயுமே குஸ்கா பிரியாணி எதுனாலுமே இந்த மாதிரி தாங்க லாஸ்ட்டில் இறக்க போகும்போது நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் இறக்க போகும்போது நெய் சேர்த்துட்டு குஸ்கானாலும் பிரியாணினாலும் சரிங்க, நீங்கள் பரிமாறி பாருங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நமக்கு சாப்பிடும்போது அந்த நெய்யின்ற வாசனை நமக்கு தூக்கி கொடுக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக நமக்கு குழையாமல் வந்திருக்குங்க குஸ்கா. நல்லா அருமையாக ஒரு பிளைன் குஸ்கா இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க Devi's Kitchen-இல். அடியும் பிடிக்கல. ஒன்றுக்கு ஒன்றரை இன்றைக்கி நான் எடுத்த அளவில் நீங்கள் எடுத்தீங்களாக்கும் குழையாது. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான குஸ்கா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். வீட்டில் டக்குன்னு நமக்கு ஒரு பிரியாணி சாப்பிடணும், என்னன்னாலும் ருசியாக சுருக்குன்னு சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்கா ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி நமக்கு வீட்டில் ஒரு புதினா ஒரு மல்லி இலை இருந்தால் கூட போதுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடுன்னு நல்லா சூப்பராக சுவையாக இந்த மாதிரி ஒரு குஸ்கா பண்ணி கொடுங்க. இதுக்கு சைடிஷாக நீங்கள் வெஜிடேரியன்னாக ஒரு என்னன்னாலும் நீங்கள் உங்களுக்கு பன்னீர் இல்லைன்னா காளான் வறுவல் இல்லைன்னா சோயா வறுவல் எதனாலும் வச்சுக்கலாம். இல்லை எக்கு சிக்கன் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் முட்டை இருந்தாலே கூட போதுங்க. எதனாலும் ஒரு வறுவல் ரோஸ்ட்டு மாதிரி பண்ணி காம்பினேஷன் ஒன்றுமே வேண்டாம், நமக்கு ரைத்தா மட்டும் போதும். சூப்பராக இருக்கும். ரெண்டுக்குமே காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.